ஹாய், ஹலோ, வணக்கம். இனிய காலை வணக்கம். Welcome my family. நான் உங்கள் சந்தியா. நமக்கு நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஏபிசி அப்படின்னு நம்ம ஒரு ஜூஸ் பார்க்க போகிறோம். அது வந்து நிறையா வந்து விளம்பரப்படுத்திகிட்டு இருக்காங்க. அது நமக்கு தேவையில்ல. நம்ம வந்து எடுத்துக்கிற பொருள் வந்து இயற்கையான பொருளாக இருக்கணும். இன்னும் ஒன்று, நம்ம வந்து சாப்பிட்ற உணவுலேருந்து நம்ம எடுத்துக்கிற பொருள் அத்தனையும் வந்து இயற்கையான பொருளாக இருக்கும். நம்ம என்ன எடுத்துக்கிறோமோ அதுதான் வந்து நம்ம உடம்புக்கும் சரி நம்ம தோலுக்கும் சரி நல்ல பெனிஃபிட் தரும். ஓகேவா? நான் இப்போ பாருங்கள், இது வந்து ஏபிசி ஜூஸ். ஓகேவா? இதுதான் வந்து நான் ஒரு ரெண்டு வருஷமாக எடுத்துருக்கிறேன் எடுத்துக்கிறேன். நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, இன்றைக்கி பொழுது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஃபேஸ்லேருந்து உடம்பும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்ல கலர் கொடுக்கும். ஓகேவா? நல்ல ஃபேஸ் வந்து நல்ல கோல்டு கலராக இருக்குங்க. ஓகேவா? நான் இது வந்து இதுதான் நான் எடுத்துக்கிறேன். சரியா? நீங்களும் வந்து இதை குடிச்சு பாருங்கள். நாம் மெயின் ஒரே மெயின் காரணம் என்னென்னா, நம்ம எடுத்துக்கிற பொருள் ஆரோக்கியமான பொருளாக இருக்கணும். அதுதான் வந்து நம்ம சாப்பிட்ற பொருள் கரெக்டாக இருந்தால் தான் உள்ளே போய் நம்ம வெளி தோற்றத்தை வந்து சூப்பராக காட்டும். சரியா? இந்த இந்த ஸ்க்ரீம் பூசினா நல்லா இருக்குமா, அந்த ஸ்க்ரீம் பூசினா நல்லா இருக்குமா, அதெல்லாம் வந்து வேண்டவே வேண்டாம். நீங்கள் எடுத்துக்கிற பொருள் இயற்கையான பொருளாக இருந்தால் உங்கள் சருமம் நல்ல ஒரு க்ளோவிங்காக இருக்கும், நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் தரும். சரியா? இது பாருங்கள், ஆப்பிள் எடுத்திருக்கேன், பீட்ரூட் எடுத்திருக்கேன், கேரட் எடுத்திருக்கேன், இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். இதை என்ன பண்ண போகிறேன்னா, நான் மிக்சியில் வந்து அரைச்சிக்க போகிறேன். அரைச்சி நான் வடியெல்லாம் கட்ட மாட்டேங்க. அரைச்சி நான் அப்படியே தான் வந்து குடிப்பேன். எப்படியும் ஒரு டம்ளர் வரும், இது கரெக்டாக ஒரு டம்ளர் வரும். இதை வந்து தூங்கி எந்திரிச்சோன்னே நான் வந்து டீ காஃபி எடுத்துக்க மாட்டேங்க. இது வந்து வெறும் வயிற்றுல வந்து எப்பயுமே நார்மலாக நான் எடுத்துக்குவேன். பேஸ் எந்த எப்போ எப்போனாலும் சரி, இன்றைக்கி இந்த வெயிலுக்கெல்லாம் வந்து பேஸ் வந்து நல்லா துவண்டு போயிடும். ஆனால் வந்து இந்த ஜூஸ் நம்ம எடுத்துக்கிட்டோமா பேஸ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நான் உணர்ந்த விஷயம் இது. நீங்கள் வந்து குடிச்சு பாருங்கள். நான் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதமாக குடிச்சிட்டு ரெண்டு மூணு வருஷமாக குடிச்சிட்ருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, குடிச்சு ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தரும். நீங்கள் இதை குடித்து ஒரு வாரம் கழித்து மறக்காமல் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? கமெண்ட் பாக்ஸில் போய்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இதை வந்து அரைச்சி குடிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஓகே, இது பாருங்கள், நம்ம மூணு வந்து கட் பண்ணியாச்சு. இது வந்து என்னென்னா, சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இந்த மாதிரிலாம் எதுவுமே எடுத்துக்காதீங்க. சரியா? பீட்ரூட்டும் இனிப்பாக தான் இருக்கும், ஆப்பிள் இனிப்பாக தான் இருக்கும், கேரட் இனிப்பாக தான் இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி நீங்கள் எதுவுமே எடுத்துக்காதீங்க. இதை என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம். சரியா?
ஜூஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. சரியா? இங்கே பாருங்கள், ஜூஸ் வந்து கரெக்டாக ஒரு டம்ளர். நான் இது குடிக்கிறேன் இல்லைங்களா, அதெல்லாம் எனக்கு கரெக்டாக தெரியும். ஒரு டம்ளர் கரெக்டாக இது வரும். நான் இப்போ எடுத்துருக்கிற ஜூஸ் வந்து ஒரு டம்ளர் வரும். தயவுசெய்து பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் மறக்காமல் இதை வந்து டீ காஃபி வந்து அறவா நிறுத்திடுங்க, அவங்களுக்கு கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு எப்படி பார்த்தாலும் ஆப்பிள்லாம் கொஞ்சம் விலை தாங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை கிலோ வாங்கினீங்களா அரை ஆப்பிள் தான் நம்ம போடுறோம், ஆறு நாளைக்கு வரும். எவ்வளவோ நம்ம வந்து செலவு பண்ணுறோம். பசங்களுக்கோசரம் நம்ம வந்து இதை இதை வந்து பண்ணி தான் ஆகணும். ஏன்னா பீட்ரூட்டில் இரும்பு சத்து இருக்குது, கேரட்டில் நல்ல ஒரு தோலுக்கு சம்மந்தப்பட்ட இது இருக்குது, ஆப்பிள் நம்ம சொல்லவே தேவையில்ல, அது எப்பயுமே ஹெல்த்தான ஒரு பொருள் தான். சரியா? இது மூணும் நீங்கள் அரைச்சி நிஜமாலுமே வந்து பசங்களுக்கு பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நிற கொடுங்க. இது வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான ட்ரிங்காக இருக்கும். சரியா? மறக்காமல் இதை வந்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். டேஸ்ட்டும் வந்து பசங்க குடிக்கிற மாதிரி தான் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். சரியா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா பாய். நான் இதை குடிக்க போகிறேன். பாய்.